ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பட்டுவோட குளியல் வீடியோ எப்போ அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டீங்க. இதோ உங்களுக்காக அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி இழுத்துட்டு வந்து உட்கார வச்சு குளிக்க வைக்கிறதுக்குள்ள ஒரு வழியாயிடுச்சுங்க. ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவாக இருந்தது. மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலேயும் குளிக்க வைக்கலனா எப்படி, சம்மர் டைம் தானே, லைட்டாக ஒரு நாலு மக்கு ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லி தான் அவனை உட்கார வச்சேன். ஆனால் வந்து சுடு தண்ணின்னு சொன்னாங்க. சம்மரில் இப்போ இருக்க டைமில் டேங்க்கில் தண்ணி எப்படி வரும்னு உங்களுக்கே தெரியும். அந்த சுடு தண்ணிக்கே அவன் குளிக்கலை, அவ்வளோ அட்டகாசம் பண்ணான். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இல்லையா, கொஞ்சம் பயந்துட்டான். நெக்ஸ்ட் வீக்லேருந்து கொஞ்சம் நல்லாயிடுவான் போல இருக்கு. உங்கள் பெட்ஸுக்கு என்ன ஷாம்பு போடுறீங்க, எப்படி வந்து இன்னும் கொஞ்சம் அவன் பயப்படாமல் குளிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். ஏதோ ஒரு வழியாக குளிக்க வச்சாச்சு. ராக்ஸி லூனா அப்படின்னு கேட்குறீங்க. அவங்கள வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கரெக்டாக குளிக்க வச்சுருவாங்க, அதை நான் பார்க்க மாட்டேன். பட்டுவை கூட அவங்களே குளிக்க வைக்கிறாங்க, நான் தான் நான் குளிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு குளிக்க வச்சேன். உங்களுக்கு மூணு பேரையும் ஒன்றா குளிக்க வைக்கிற வீடியோ வேணும்னா கமெண்டில் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீக் மூணு பேருக்கும் ஒன்றா தண்ணி ஊற்றுற மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்னும் அது ஃபன்னாக இருக்கும். நெக்ஸ்ட் வீக்லேருந்து இவன் இன்னும் ஜாலியாக குளிப்பான். ஏன்னா இது ஃபஸ்ட் டைம்ன்றதால கொஞ்சம் பயந்தான். நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஜாலியாக குளிப்பான்னு நினைக்கிறேன். என்னதான் நம்ம வந்து துவட்டி விட்டாலுமே கொஞ்ச நேரம் வெயிலில் விட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற அவனுக்கேற்ற மாதிரி அவன் மாற்றிப்பான். சரி, ரொம்ப வெயிலாக இருக்கே, கூப்பிட்டு போகலாமா வேணாவான்னு யோசித்தேன். என்னதான் சில்னஸில் அவன் வெயில் காலமாக இருந்தால் கூட உடம்பு ரொம்ப நடுங்குச்சு அவனுக்கு, கொஞ்சம் பயமாக இருந்தது. சரி ஓகே மேலே கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு மேலே கூட்டிகிட்டு போனால் அவங்க அம்மாவும் மேலே வந்துட்டான். ரொம்ப ஆட்டம், இவனும் அவங்க அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு அப்படி ஒரு ஆட்டம். நான் வந்து ஃபோன் கொண்டு போகல, அதனால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ பாருங்கள், தொடச்சோன்னே அவன் குளிச்சுட்டு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கான்னு இப்போ பாருங்களேன். நான் வந்து சும்மா ஒரு ஃபன்னாக வச்சேன். எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு வழியாக நம்மளுடைய பட்டு இன்னைக்கு குளிச்சுட்டான். நெக்ஸ்ட் வீக்லேருந்து இந்த பிரச்சனை இருக்காது. சமத்தா இதுதான் ஓகே அப்படின்ட்டு அவன் குளிக்க ஆரம்பிச்சு குளிக்க வச்சா அமைதியாக இருப்பான். வெயிலில் கூட்டு போனான் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்னு. அந்த அந்த வெயில் பட்டவனே புஸ் புஸ்ன்னு ஆயிட்டான். எப்படி இருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.